ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எக் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இது ஒரு பாதி வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூளை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே கருவேப்பிலையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போது 4 முட்டை வேக வச்சு எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அதை நாம் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முட்டை வேக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்னதாக இந்த மாதிரி கோழி குண்டு இந்த மாதிரி ரவுண்டாக வரணும். இதை வந்து கட் பண்ணி ஆகாங்க. இப்போ இந்த வதக்கி வச்சுருக்கிறதுல நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கலக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதுலேயே இந்த குண்டையும் சேர்த்துக்கலாம். அப்படியே மெதுவாக திருப்பி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், உடையாத மாதிரி. இப்போ இதில் நாம் சோம்புத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இதுலேயே கொத்தமல்லி தழை சிறிதளவு சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வெரைட்டி ரைஸுக்கு சைட் டிஷ்ஷு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் அடுப்பை நிறுத்திடலாம். இப்போது சுவையான boiled egg fry ready. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.